ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதை நோட் பண்ணாமலேயே நீங்கள் வீட்டில் போய், அதாவது வாடகை வீடாக இருக்கட்டும், நீங்கள் புதுசாக கட்டினாலுமே இந்த விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணாமலேயே அந்த வீட்டில் போய் இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் பணத்தடை அப்படிங்கிறது ஏற்படும். பணத்தடை ஏற்பட்டால் பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளே சண்டை சச்சரவுகள், மேலும் பல துன்பங்கள் ஏற்படும். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு குடி போனாலும் சரி, வீடை கட்டுவதாக இருந்தாலும் சரி, முறையாக பார்த்து சரியாக கட்டும் பொழுது தான் நம்ம தங்குகின்ற அந்த வீடு எப்பொழுதுமே நமக்கு செல்வத்தடை இல்லாமல் நல்லா சுபிட்சமாக வாழ்வதற்கு வழிவகை செய்யும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த ஒரு பதிவு தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். பணத்தடையை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனித்து உங்களுடைய வீட்டிலும் சரி செய்து கொள்வது மிகவும் நல்லது. ஒரு சில விஷயங்களை வாஸ்து ரீதியாக நம்மால் சரி செய்து கொள்ள முடியும். வீட்டின் அமைப்பை வாஸ்து ரீதியாக மாற்றி அமைக்கும் போது நமக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த பிரச்சனைகள் சில சமயங்களில் மாறிவிடுகிறது. அந்த வகையில் பணத்தடையை ஏற்படுத்தக்கூடிய இந்த விஷயம் என்ன, அது எப்படி சரி செய்வது அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா அறைகளிலுமே கண்டிப்பாக ஜன்னல் கதவுகள் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி ஜன்னல் கதவுகள் அமைக்கப்படாத வீடுகளில் பணத்தடையானது திடீரென ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். ஒரு வீடு என்றால் அதிக நல்ல வெளிச்சம், காற்றோட்டம் கண்டிப்பாக உள்ளே வருமாறு அமைக்கப்பட வேண்டும். வெளிச்சம் மற்றும் காற்று புகாத வீடுகளில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விதமான எதிர்வினைகளும் பணத்தடைகளும் தரித்திரமும் தான் ஏற்படும் என்று ஆன்மீகம் குறிப்பிடுகிறது. அதாவது வீட்டிற்குள்ளே ஒரு காற்றோட்டம் வெளிச்சம் எதுவுமே படாமல் ஒரே இருட்டாகவே இருந்துச்சுன்னா அந்த வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த வகையிலையும் பயன்பெறாது அப்படிங்கிறது தான். அதனால் அந்த மாதிரியான வீடுகள் நீங்கள் கட்டுவதாக இருந்தாலும் பார்த்து கட்டணும். நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டுக்கு குடி போனாலும் அந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் இருக்கா, இதற்கு முன்னாடி எப்படி இருந்திருக்காங்க எல்லாத்தையுமே நீங்கள் விசாரித்து போகும் பொழுது தான் அந்த இடத்துல உங்களுக்கு இப்போ நீங்கள் வேறு வீட்டில் இருந்திருப்பீங்க, நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருப்பீங்க, நல்லா சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. ஒரு சூழ்நிலை காரணமாக அதை காலி பண்ண வேண்டியது வரும். அப்போ அங்கேருந்து நம்ம வேறு வீட்டிற்கு போகிறோம்னா அந்த வீடு எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம அங்கே குடிகொள்ளணும். அதை தவிர்த்து நம்ம பாட்டுக்கு போயிட்டோம்னா அதற்கப்புறம் நமக்கு நடக்கின்ற அந்த விளைவுகள் ரொம்ப மோசமாகத்தான் இருக்கும். இது எல்லாருமே பார்த்திங்கன்னா அனுபவ ரீதியாக அனுபவித்த ஒன்று தான். ஒரு வீட்டில் நல்லா வாழ்ந்திருப்பாங்க, இன்னொரு வீட்டுக்கு மாறி இருப்பாங்க, அப்படியே அந்த வாழ்க்கை பார்த்திங்கன்னா தலைகீழ போயிருக்கும். அதனால் இதை நன்றாக புரிந்து கொண்டு குடிகொள்ளப் போவது மிகவும் சிறப்பாக இருக்கும். தேவையற்ற துர்சக்திகள் நுழைவதற்கு இது வழிவகுத்துவிடும். எனவே நீங்கள் வீடு கட்டும் பொழுது அல்லது நீங்கள் வீடு வாடகைக்கு பார்க்கும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். காற்றோட்டமும் வெளிச்சமும் இல்லாத இடங்களில் ஈரப்பதம் எப்போதுமே இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஈரப்பதம் தேவையற்ற எதிர்மறை ஆற்றல்களை வெளியிடும். எனவே வீட்டில் எப்பொழுதும் ஈரப்பதம் இல்லாமல் உலர்வாக வைத்து கொள்ள வேண்டும். இதனால் பாதம் வழியாக ஈரப்பதம் உள்நுழையாமல் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும். சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சுவத்துலலாம் அப்படியே தண்ணி தேங்கியிருக்கும். இது வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஒரு எதிர்வினைகளை கிளப்பும். வீட்டிற்குள்ளேயே நமக்கு இருக்க முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் வீட்டிற்குள்ளே அந்த சூரிய ஒளி, காற்று எல்லாமே நமக்கு வரும் பொழுது தான் நம்ம வீடு எப்பொழுதும் சுபிட்சமாக இருக்கும். நம்மளும் ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு அறையில் எந்த ஒரு ஜன்னல்களும் அமைக்கப்படாமல் எல்லா புறமும் பார்த்தீங்கன்னா சுவர்களுடன் இருந்தால் நிச்சயம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செல்வத்திற்கான தடை ஏற்படும் என்று வாஸ்து சாஸ்திரங்கள் கூறுகிறது. இப்படியான வீடுகளில் பணத்தடை ஏற்படுத்தாமல் இருக்க இந்த வாஸ்து குறையை எளிமையாக நம்ம நீக்குவதற்கு அந்த அறையில் இயற்கை சார்ந்த படங்கள் அல்லது பெரிய பெரிய பூக்கள் கொண்ட படங்களை வாங்கி மாட்டி வைத்தால் வாஸ்து தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். அதாவது நேச்சராக ஏதாவது நீர்வீழ்ச்சி இந்த மாதிரி புகைப்படங்களை ஒரு வீட்டில் மட்டும் ஜன்னல் இல்லாமல் இருக்குன்னா அந்த அறையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை மாட்டி வைப்பது நமக்கு நன்மை அளிக்கும் அப்படின்னு வாஸ்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. சிலருடைய வீடுகளில் ஜன்னல்கள் கதவுகள் இருந்தாலும் அதை ஒருபோதும் பார்த்திங்கன்னா திறக்கவே மாட்டாங்க. ஒரு அறையில் ஒரு மணி நேரமாவது சூரிய வெளிச்சமானது உள்ளே நுழைய வேண்டும். இதனால் ஜன்னல் கதவுகளை எல்லாம் கண்டிப்பாக திறந்து வைக்க வேண்டும். கொஞ்ச நேரமாவது ஒரு நாளைக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கும் எல்லா ஜன்னல் கதவுகளையும் திறந்து காற்றையும் ஒளியையும் வீட்டிற்குள்ளே வருமாறு செய்ய வேண்டும். அப்போது தான் வீட்டில் பணத்தடை ஏற்படாமல் மன கஷ்டங்கள் ஏற்படாமல் இருக்கும். நம்ம இருக்கிறோம், வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், எல்லோரும் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம திறந்து தான் வைத்திருக்கணும். ரொம்ப அடைச்சி வச்சிருப்பது நமக்கு வெக்கையாகவும் இருக்கும். அது இல்லாமல் எதிர்வினைகளை தான் கிளப்பும். அதனால் வீட்டு ஜன்னல்கள் கதவுகளை பகல் நேரத்தில் எப்பொழுதுமே நம்ம நல்லா வெளிச்சம் காற்று வருமாறு திறந்து வைப்பது தான் சிறப்பு. அப்போ தான் அந்த எதிர்வினைகள் பூராமே வீட்டிற்குள்ளே அடங்கி இருக்கிறது பூராமே வெளியே போகும். நம்ம பாட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தோம்னா அது நமக்கு கஷ்டங்கள் தான். என்னதான் வசதி வாய்ப்புகளை கொண்டிருந்தாலும் அறையில் ஏசி போன்றவை அமைக்கப்பட்டு இருந்தாலும் நீங்கள் திரைசீலை போட்டு மறைத்து அந்த அறைக்குள் கொஞ்சம் கூட வெளிச்சமும் காற்றும் நுழையாத முடியாதபடி அங்கே செய்துவிடக்கூடாது. அந்த இடத்துல கட்டாயம் நமக்கு பொருளாதார கஷ்டம் ஏற்படும். பணத்தடை ஏற்பட்டால் வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை என்பது நிச்சயம் குறைவாகத்தான் இருக்கும். நம்ம கூறலாம், வாயார கூறி விடலாம், பணத்தை வைத்து நம்ம எந்த அளவுக்கும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது, இருப்பதை வைத்துக்கொண்டே வாழலாம் அப்படின்னு ஒருவருக்கொருவர் நம்ம விட்டு கொடுத்து சென்றாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் மனிதர்களுடைய அந்த மனமானது பார்த்தீங்கன்னா மாறத்தான் செய்யும்.
அப்போ நம்ம பார்க்கும் பொழுது இது வாங்க முடியலையே அதை வாங்க முடியலேன்னு மனதிற்குள் அதை போட்டு வைத்துக்கொண்டே திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சண்டை வந்தாலும் அதை வெளியே சொல்லிடுற மாதிரி இருக்கும். அதனால் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்த பணமானது நமக்கு செல்வ வளமானது தடைபடாமல் இருப்பதற்கு இந்த மாதிரியான விஷயங்களையுமே நம்ம பின்பற்றுவது மிகவும் அவசியமான ஒன்று. இயற்கை சார்ந்த படங்களை பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்லா மாட்டி வைங்க. இது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். அது பார்ப்பதற்கும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். வீட்டில் நீங்கள் ஏதாவது இப்போ தெரியாமல் போயிட்டீங்க, வேறு வழி இல்லை, கொஞ்ச நாள் இருந்தாகணும்னா இந்த மாதிரி இயற்கை சார்ந்த படங்களை வாங்கி மாட்டி வைப்பது மிகவும் நல்லது. ஏன்னா ஒரு சில வீடும் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல அனுகூலமாக இருக்கும். இன்னும் சிலர் நன்றாக இருப்பார்கள். அந்த வீட்டிலேருந்து வேறொரு வீட்டிற்கு போனதுமே அவர்களுடைய அந்த செல்வ செழிப்பு அனைத்துமே படிப்படியாக குறைந்து ஒன்றும் இல்லாமலே அல்லது கடனில் மூழ்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இவை அனைத்திற்குமே வாஸ்துவே முக்கிய காரணமாக திகழ்கிறது. அதனால் ஒரு வீட்டிற்கு குடிபெயர போனாலும் சரி, நீங்கள் கெட்டினாலுமே வாஸ்து எல்லாத்தையுமே பார்த்து குடி போகிறது கெட்டுவது மிகவும் சிறப்பு. குறிப்பாக அக்னி மூலையில் தான் சமையலறை இருக்க வேண்டும். இதே போல் சில வழிமுறைகளை நாம் பின்பற்றும் பொழுது நமக்கு வாஸ்துவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும். ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா அவர்களுடைய அந்த பூர்வீக வீடுன்னு இருக்கும். அவங்களுடைய அம்மா அப்பா காலத்தில், தாத்தா பாட்டி காலத்தில் வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு அந்த பூர்வீக வீடு ஒத்து போயிருக்கும், நல்லா வாழ்ந்திருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த பூர்வீக வீடு பார்த்திங்கன்னா முறையாக பராமரித்து வாஸ்து ரீதியாக அது அமைக்கப்பட்டு இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் பாதிப்பு ஏற்படாது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா அது பாழடைந்து இருக்கின்ற பட்சத்தில், அதாவது வேறு வீட்டில் இருந்திருப்பாங்க, அவங்க அம்மா அப்பா இருந்திருப்பாங்க, இவங்க வேறு வீட்டில் இருந்திருப்பாங்க. அப்போ அவங்களுடைய காலத்திற்கு அப்புறம் இவங்க வரும்பொழுது இவங்களுக்கு அந்த வீடு ஒரு சரிவராத வீடாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த வீட்டை ஒன்று இடிச்சிட்டு வேறு மாதிரி கட்டணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதை வேறு யாருக்காவது நம்ம பராமரிக்கும்படி, இல்லை வேறு யாரையோ அங்கே தங்க சொல்கிறபடி நம்ம வைத்துக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு அந்த பூர்வீக வீடு பார்த்திங்கன்னா செட் ஆகாது. அதனால் இப்படி செய்து கொள்வது நல்லது. நமக்கு தெரியணும், அந்த இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துக்கு நம்ம போகும்பொழுதே சண்டை சச்சரவுகள் வருது, கடன் பிரச்சனை ஏற்படுது, இப்படி பலவாறான விஷயங்கள் போய் கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு கொஞ்ச நாள்லேயே இப்படி ஏற்படுதுனாலே நம்ம உஷாராகி அங்கேருந்து கிளம்பிடணும். அதை விட்டுட்டு என்னன்னே தெரியாமல் சண்டையை மட்டுமே போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கடைசி வரையும் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் உடனே டக்குன்னு நம்ம உஷாராகி அங்கேருந்து வேறு வீட்டிற்கு முறைப்படி சென்று அங்கு வாழ்வது தான் சிறப்பு. அடுத்ததாக நம்ம சொந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் கிழக்கு பக்கம் முற்றிலுமாக அடைபட்டு இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் எந்த தெய்வத்தின் அருளும் கிடைக்காது என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் உதயமாகும் திசை அப்படிங்கிறது கிழக்கு. அப்படி சூரியன் உதயமாகும் பொழுது சூரிய கதிர்கள் நம்முடைய வீட்டிற்குள் வந்து விழ வேண்டும். விழுந்தால்தான் தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்கும். மேலும் இதனால் நோய்களும் தீர்வதற்குரிய வாய்ப்புகள் உள்ளது.
எந்த ஒரு வீட்டில் கிழக்கு திசை முற்றிலுமாக அடைக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் ஒரே ஒரு ஜன்னலாவது வைக்க வேண்டும். அப்படி ஜன்னல் வைக்க முடியாது, வாடகை வீட்டில் இருக்கிறோம் என்பவர்கள் அந்த வீட்டை மாற்றினால்தான் அவர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக மாறும் அப்படிங்கிறது. இதேபோல் நம்முடைய வீட்டு பூஜை அறை என்பது தென்கிழக்கு திசையிலோ அல்லது வடமேற்கு திசையிலோ இருந்தால் அந்த வீட்டில் பணவரவு என்பது அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வாஸ்து குறிப்புகள் எல்லாமே நம்ம மனதில் வைத்துக்கொண்டு சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் பூர்வீக வீடாக இருந்தாலும் பின்பற்றி வந்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் அனைத்து விதமான தெய்வங்களின் அருளும் நமக்கு கிடைக்கப்பெற்று பணவரவு என்பது அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் ஜன்னல்கள் காற்றோட்டம் முதல்ல வெளிச்சங்கள் நம்ம வீட்டிற்குள்ளே வரதான்னு பாருங்கள். அது இல்லைன்னா ஒன்று மாற்றி விடணும். இல்லைன்னா அதே இடத்துல இருந்தோம்னா நமக்கு மென்மேலும் துன்பங்கள் தான் ஏற்படும். சில பேருக்கு ஒன்று செட் ஆகும், சில பேருக்கு ஒன்று செட் ஆகாது. அதனால் நம்மளும் அதில் தான் போய் இருக்கணும் அப்படிங்கிற அந்த பாணியில் இருக்கக்கூடாது. நமக்கு பிடிக்கலை, நமக்கு அது கஷ்டத்தை தான் கொடுக்குதுன்னா ஒதுங்கிடணும். இருந்து பார்ப்போம் என்ன தான் ஆகும்னு. சில பேர் விடாப்பிடியாக இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது நம்மளை ஒரே தரமாக காலி பண்ணிடும் அப்படிங்கிறதான். அதனால் முறைப்படி கொஞ்சம் லேசாக இருக்கும் பொழுதே நம்ம அங்கேருந்து தப்பித்து விடுவது தான் மிகவும் நல்லது. அதனால் பொறுமையோடு காத்திருந்து எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. திடுதிப்புன்னு எதையுமே ஆராயாமல் வீட்டில் போய் நம்ம அங்கே இருந்துட்டோம்னா அது நமக்கு சங்கடங்களை தான் உண்டு பண்ணும். ஆனால் வீட்டில் நீங்கள் புதுசாக குடி போவதாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, எல்லாமே முறைப்படி எங்கே எந்த இடத்துல வாஸ்துப்படி கிச்சன் பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் நம்ம வைக்கிறோம். அதே போல் ஒவ்வொரு இடத்திற்கும் பாத்ரூமு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வாஸ்துப்படி வைப்பது. நம்ம அடுத்து அந்த வீட்டில் தான் வாழ போகிறோம், நெடு நாட்கள் அங்கே தான் இருக்க போகிறோம். நல்ல முறையில் வாழ்வதற்கு நம்ம இவ்வாறான விஷயங்களை கடைபிடித்து தான் ஆக வேண்டும். அதனால் கட்டாயம் இந்த விஷயங்களை எல்லாம் கடைபிடிங்க. உங்களுக்கு கஷ்டம் ஏற்படுது, நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டில் போய் இந்த மாதிரி ஆகிருக்குனாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.